மக்களுக்கு சேவணும்னு சொல்லி அரசியல் கட்சி ஆரம்பிச்சா ஒன்றும் ஜெயிக்கணும், இல்லாட்டி போராடி தோக்கணும்.
கட்சி ஆரம்பிச்சா ஜெயிக்கணும், இல்லைன்னா போராடி தோக்கணும். சீமான் போராடிட்டு தான் இருக்காரு அந்த ஆளு. இந்த அரசியல்லையே மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் கலாச்சாரத்துக்காகவும் அடிப்படை உரிமைக்காகவும் தீண்டாமை ஒழிப்புக்காகவும் போராடுற ஒரே தலைமை யாருன்னா சீமான் மட்டும்தான். இடஒதுக்கீடை பற்றி உங்கள் Vijay பேசுவாரா? பேச மாட்டார். நீட்டு தேர்வை பற்றி பேசுவாரா? பேச மாட்டார். முல்லை பெரியார் பிரச்சனையை பற்றி பேசுவாரா? பேச மாட்டார். நதிநீர் காவேரி பங்கீடு பற்றி பேசுவாரா? பேச மாட்டார். ஈழ பிரச்சனையை பற்றி பேசுவாரா? எதுவுமே கிடையாது. அவர் அரசியல் எல்லாமே என்ன சினிமா படம் மாதிரி தான். ஒரு சினிமா படம், ஒரு ஜனரஞ்சகமான படம், ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்குற ஹீரோ என்ன செய்வான், அதைத்தான் அவர் அரசியலை செஞ்சுட்டு இருக்காரு. அரசியல்னு மக்களுக்கு ஒரு இந்த திரை வெளிச்சத்தை பயன்படுத்தி மக்களை ஃபுல்லாக கவர்ந்து இந்த 5 லட்சம் பேர் கூட்டம் கூடினா 5 லட்சம் இல்லை 10 லட்சமே கூட்டம் கூடியிருக்காங்கன்னே வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சம் பேர் மட்டும்தான் Vijay ஓட்டு போடுவாங்களே தவிர அரசியல் சித்தாந்தமும் தனக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பும் உள்ள எந்த ஒரு மக்களும் எந்த ஒருத்தனும் Vijay ஓட்டு போட மாட்டாங்க.